வணக்கம். கத்தரிக்காயும் சூட கருவாடும் சேர்த்து நல்ல சுவையான சம்பல் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் சூட கருவாடு எடுத்திருக்கிறேன். இந்த கருவாட்டில் சின்ன முள்ளுகள் அதிகமாக இருக்கிறபடினால இவ்வாறு முள்ளை எடுத்துட்டு சம்பல் செய்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு முள்ளெல்லாம் எடுத்த பிறகு சுடுதண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற விட்டு நன்றாக கழுவி எடுக்க வேணும். இன்றைக்கு தான் என்னுடைய சமையல் செய்முறையை முதல் தடவையாக பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். அறுநூறு கிராம் கத்தரிக்காய் எடுத்திருக்கிறேன். கத்தரிக்காயை முழுசாக கழுவி நீட்டு வாக்கில் வெட்டி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு விரும்பின வடிவத்தில் நீங்கள் வெட்டி எடுக்கலாம். கத்தரிக்காயை நன்றாக பொரித்தெடுக்க வேணும். இவ்வாறு கத்தரிக்காய் பொரிப்பட்டிருக்க வேணும். எல்லா கத்தரிக்காயும் ஒயில் வடிகிறவாறு எடுத்து வச்சுக்கொள்கிறேன். மிகுதியாக இருக்கிற எல்லா கத்தரிக்காயும் இதே போல் பொரித்து எடுத்துக்கொள்கிறேன். கத்தரிக்காய் பொரித்த அதே எண்ணெயில் கழுவி வச்சிருக்கிற கருவாட்டையும் சேர்த்து நன்றாக பொரித்தெடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவாடும் நன்றாக பொரிப்பட்டு வந்துட்டு கருவாட்டை எடுத்து ஒயில் வடிகிறவாறு வச்சுக்கொள்கிறேன். சோயா மீட்டில் செய்த சம்பல் இன்னும் சம்பல் செய்முறைகள் பார்க்க விருப்பமெண்டா அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். சின்ன தேசிக்காய் அளவு பழப்புளி எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து புளிக்கரைசல் செய்து எடுத்துக்கொள்கிறேன். இந்த சம்பலுக்கு தேசி புளியும் சேர்க்கலாம். தேசி புளியை விட பழப்புளி விட்டு செய்தீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். சம்பலுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். எண்ணெய் சூடாகியதும் அரை தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கொள்கிறேன். ரெண்டும் பொரிப்பட்டதும் இரண்டு பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் வெட்டி சேர்த்துருக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து ஓரளவு வதங்க விட்டுக்கொள்கிறேன். இந்த சம்பலுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்தீங்கன்னாலும் நல்ல சுவையாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் ஐந்து பல் உள்ளிய மெல்லிசா நீட்டு வாக்கில் வெட்டி சேர்த்துருக்கிறேன். பத்து பச்சை மிளகாய், தேவையான அளவு கருவேப்பிள்ளை. உங்கள்கிட்ட ரம்பை இருக்குமெண்டா ரம்பையும் நீங்கள் சேர்க்கலாம். ஒரு பெரிய தக்காளியை இவ்வாறு சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து தக்காளி நல்லா வதங்கும் வரைக்கும் விட வேணும். தக்காளி இவ்வாறு நன்றாக வதங்கி வந்ததும் ஒரு மேசைக்கரண்டி வெட்டுத்தூள் சேர்த்திருக்கிறேன். நான் எடுத்திருக்கிற இந்த அளவுக்கும் நார்மலாக எடுக்கிற மேசைக்கரண்டிக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுக்கேற்றவாறு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
வெட்டுத்தூளை சேர்த்த பிறகு அடுப்பை மிதமான சூட்டில் விட்டு ரெண்டு நிமிடம் நன்றாக இவ்வாறு கிளறி விட்டு வதங்க விட வேணும். இவ்வாறு நன்றாக வதங்கி வந்த பிறகு கரைத்து வச்சிருக்கிற புளிக்கரைசலை சேர்த்துக்கொள்கிறேன். புளிக்கரைசலை சேர்த்த பிறகு நன்றாக கிளறி விட்டு ரெண்டு நிமிடம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு, உரைப்பு, புளிப்பு எல்லாமே நன்றாக கலந்து வந்துட்டது. இந்த டைமில் உங்களுக்கு விருப்பம் கொஞ்சமாக சீனியும் சேர்க்கலாம். நான் சீனி சேர்க்கையில். இதில் சேர்த்த எல்லா பொருட்களுமே நன்றாக வதங்கி வந்துட்டது. இந்த டைமில் பொரித்து வச்சிருக்கிற கத்தரிக்காயும் கருவாட்டையும் சேர்த்து நன்றாக கலந்து கொள்கிறேன். இந்த சம்பல் சப்பாத்தி, பான், ரொட்டி, புட்டு, பிரியாணியோடு சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். சம்பல் ஓரளவு ஆறின பிறகு ஃப்ரிட்ஜுக்கு வச்சு நீங்கள் ஒரு கிழமைக்கு மேலே வச்சு சாப்பிடலாம். நீண்ட நாளைக்கு வெளியில் வச்சு சாப்பிடக்கூடிய சம்பல் செய்முறையும் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். நல்ல சுவையான கத்தரிக்காயும் சூடக்கருவாடும் சேர்த்த சம்பல் தயாராகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறலாம். இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.